ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel Hema's lifestyle. இன்றைக்கி நம்ம சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ஒரு டிஷ் பண்ண போகிறோம். அது என்னென்னா Bachelor style இறாதொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு எந்த வேண மசாலா பொருட்களோ இல்லை பேஸ்ட்டோ எதுவுமே தேவை கிடையாது. சிம்பிளான நம்மக்கிட்ட இருக்க இன்க்ரீடியன்ஸை வச்சு நம்ம செய்ய போகிறோம். ஆனால் டேஸ்ட் மட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்றதை வீடியோ போய் பார்க்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது கூடவே நம்ம பட்டை, கிராம்பு, பிரியாணி இலையை சேர்த்துக்க போகிறோம். இது நல்லா பொரிஞ்சதுமே இது கூட நம்ம வெட்டி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே நான் கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லியை சேர்த்து வதக்கிக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடதும் இது கூட நம்ம வெட்டி வச்சிருக்க தக்காளியை சேர்த்துக்கிறேன். வெங்காயமும் தக்காளியும் நல்லா குழஞ்சி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயமும் தக்காளியும் நல்லா குழஞ்சி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க எறாவை இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் எறாவை வதக்கிட்டு இது கூட தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூளை சேர்த்துக்க போகிறோம். அதை நல்லா வதங்கினதும் கொஞ்சம் இது கூட தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோம். எறா வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. மேக்ஸிமம் வந்து டூ டு ஃபோர் மினிட்ஸ் மட்டும் எறா குக் எறா குக் ஆனால் போதும். இப்போ மூடி போட்டு ஒரு நாலு நிமிஷம் வரையும் வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இது கூட கடைசியாக நம்ம பெப்பர் பொடி சேர்த்துக்கலாம். இந்த பெப்பர் வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும் எறாக்கு. இப்போ நல்லா இதுக்கு கலந்து விட்டுட்டு இப்போ இது கூடவே கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ சுவையான சூப்பரான இறாதொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த டிஷ் செய்கிறதுக்கு எந்த விதமான மசாலா பேஸ்ட்டோ இல்லை தேங்காய் எது மாதிரி எந்த இன்க்ரீடியன்ஸோ தேவை கிடையாது. இது இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.